பதினோராம் கேள்வியை பாருங்க. கிடையான கூரையில் இணைக்கப்பட்ட லேசான சுருளி வில்லும் லேசான இலை இலையாலும் ரெண்டு கிலோகிராம் உடைய பொருள் ஒன்று இணைத்து உருவில் காட்டியவாறு தொங்கவிடப்பட்டது. தொகுதி சமநிலையில் உள்ள போது சுருளி வில்லும் இழையும் உருவில் காட்டியவாறு கிடையுடன் முப்பது பாகை கோணத்தை அமைக்கின்றது. இப்ப எப்படி இருக்கு கூரையில? இது ஸ்பிரிங், இங்கால ஒரு இழை, இது முப்பது பாகை, இது முப்பது பாகை. அப்ப இந்த கோணம் எவ்வளவு? சோ முக்கோணத்துல நூற்றி எண்பது இல்ல. சோ இது முப்பது, இது முப்பது, நூற்றி இருபது. சோ இது நெஞ்சி கீழே போயிடும். இப்ப இதுல இருக்கிற இழுவை என்னவா இருக்கும், இதுல இருக்கிற இழுவை என்னவா இருக்கும்? சமச்சீரின் படி இங்க இது நூற்றி இருபது, இவைகளை நூற்றி இருபது. அப்ப மூன்று கோணமும் சமன் என்றபடியா இந்த இழுவையும் எம்ஜி, இந்த இழுவையும் எம்ஜி, எல்லாமே சமனா இருக்கும், சமச்சீரா இருக்கிறபடியா இல்லையா? ரைட். இப்ப இலை திடீரென்று வெட்டப்படுமாயின் சோ திணிவின் ஆர்முடுகளை புவியீர்ப்பின் ஆர்முடுகள் சார்பாக தருக. இப்ப இது மூன்று விசையால சமநிலையில இருக்குது. இப்ப இந்த இலையை கட் பண்ணி நீங்கள் என்ன நடக்கும்? இந்த இலையை கட் பண்ண இந்த எம்ஜி இல்லாம போகும். அப்ப விளையுள் விசை என்ன வரும்? அதுக்கு சமனா எதிர் திசையில எம்ஜி வரும். சதன விளைவு விசை, நீங்க எந்த விசையை அகற்றுறீங்களோ அது விளைவு விசை. இதுக்கும் இதுண்டையும் விளையுள் அதை சமப்படுத்தி கொண்டுன்றது. அப்ப இதை கட் பண்ணினோடனே இது இல்லாம போகும். அப்ப இது என்ன இது என்ன விளையுள் அதுக்கு சமன் எம்ஜி. அப்ப இதுல ஒரு இப்ப விளையுள் விசை எம்ஜி. அப்ப ஆர்முடுகள் என்ன? ஜி. அப்ப ஆர்முடுகள் ஜியா இருக்கும் அந்த கணத்துல. அதுக்கு பிறகு மாறும். அந்த கணத்துல ஆர்முடுகள் என்ன ஜி? ஏன் நீங்க எந்த விசையை அகற்றுறீங்களோ அதுதான் விளைவுள் விசை, எதிர் திசையில இருக்கும். அப்ப எம்ஜி. சோ விளைவுள் விசை எம்ஜி என்ன? ஆர்முடுகள் ஜி. பெரணங்களி பெறணும். ஆரம்ப இயக்கப்பாட்டு சக்தி நூறு ஜூல் ஆகும். குற்றி ஒன்று ஒப்பமான சாய்தளத்தில் உச்சி ஏயிலிருந்து சீரான ஆர்முடுகளுடன் கீழ் நோக்கி இயங்குகின்றது. குற்றி பியில் உள்ள போது அதன் இயக்க சக்தி நூற்றி ஐம்பது ஜூல் ஆகும். குற்றி சியை அடையும் போது அதன் இயக்கப்பாட்டு சக்தி ஆகும்.
அப்படி உச்சியில இருக்குது. சோ இந்த இடத்துல இயக்க சக்தி நூறு ஜூலா. இவர் எக்ஸ் தூரம் கீழே வர்றார். எக்ஸ் தூரம் கீழே வரைக்க இயக்க சக்தி நூற்றி ஐம்பது. இப்ப இவர் என்ன கீழே வரைக்க பெற்ற இயக்க சக்தி இழந்த அழுத்த சக்தி அவர் இழந்த அழுத்த சக்தி எவ்வளவு? இந்த உயரத்தால். இதுக்கு ஏதோ ஒரு உயரம் இருக்கு தானே, ஹெச். ஹெச் உயரம் கீழே வரைக்க பெற்ற இயக்க சக்தி எவ்வளவு சொல்லுங்க? அப்ப ஐம்பது ஜூல். அப்ப இவற்றை பெற்ற இழந்த அழுத்த சக்தி என்னன்னு கேட்டீங்கன்னா எம்ஜிஹெச், நிலைக்குத்து உயரம் ஹெச், அதுக்குரியது ஐம்பது ஜூல். ஏன் நூறுல இருந்து நூற்றி ஐம்பதுக்கு வருது. இப்ப இவர் டூ எக்ஸ் தூரம் கீழே வர்றார். சோ இது டூ எக்ஸ் என்ன, இந்த உயரம் என்ன இருக்கு? Two H. இந்த கோணம் மாறாதே, சைன் தீட்டா மாறக்கூடாது. அப்ப இது டூ ஹெச் ஆகுது. இந்த தூரம் டூ எக்ஸ் என்னது? Two H. அப்ப இழந்த அழுத்த சக்தி எவ்வளவு? Two MGH. அப்ப அது நூறு ஜூல். இழந்த அழுத்த சக்தி நூறு ஜூல் என்றா பெற்ற இயக்க சக்தி நூறு. அப்ப நூற்றி ஐம்பது இருந்தா இப்ப எவ்வளவு இருக்கும்? நூறு பெற்றிருக்கார், அப்ப இருநூற்றி ஐம்பது. அப்ப சியில் இயக்க சக்தி எவ்வளவு? இருநூற்றி ஐம்பது ஜூல். ரெண்டாவது விட விளங்குது இல்ல? இங்க நிலைக்குத்த எச்சாலம் வரைக்க இழந்த சக்தி தான் பெற்ற இயக்க சக்தி ஐம்பது ஜூல். நூறுல இருந்து நூற்றி ஐம்பது ஐம்பது ஜூல். இங்க டூ ஹெச் தூரங்கள் வரும். டூ எக்ஸ் என்னது? Two H. அப்ப நூறு ஜூல். எம்ஜிஹெச் ஐம்பதுன்னா டூ எம்ஜிஹெச் நூறு. பெற்ற இயக்க சக்தி நூறுண்டா நூற்றி ஐம்பதோட நூறு பெற்றால் இருநூற்றி ஐம்பது. ஓகே, அடுத்து பதிமூணாம் கேள்வி. வழித்தடை உள்ள இடத்தில் மேல் நோக்கி எறியப்பட்ட துணிக்கையை காண பின்வரும் கூற்றுகளை கருதுக. வழித்தடை இருக்க ஒரு துணிக்கை மேல் நோக்கி எறிகிறார். துணிக்கை கையை விட்டு மேல் நோக்கி செல்லும் போது உள்ள கதியிலும் பார்க்க கையை திரும்பி வந்தடையும் போது உள்ள கதி சிறியதாகும். இப்ப வழித்தடை இருக்கல்லோ, அப்ப இதுக்கு நாங்கள் விடி கிராஃப் கீறணும் என்றால் இப்ப உங்களுக்கு தெரியும் இது மேல போயிக்க இதுல தொழிற்பெற விசை எம்ஜியும் இருக்கும், டியும் இருக்கும், எம்ஜியும் இருக்கும், வழித்தட விசையும் இருக்கும். அப்ப அமர்முடுகள் கூட. நோமலா இப்படிதான் வந்திருக்கணும். வழித்தடை இல்லைன்னா நோமலா இப்படி வந்திருக்கணும். சோ இது வி என்ன, இது வி எரிஞ்ச கதியோட திரும்பி வந்திருக்கணும். இப்ப வழித்தடை இருக்க அமர்முடுகள் கூட. அப்ப இதை விட அமர்முடுகள் கூடன்னா சாய்வு கூட இப்படி வந்து பிறகு திரும்பி வர்ற நேரம் என்ன நடக்கும்? எம்ஜியை விட எஃப் எம்ஜி வழித்தட விசையோடு வந்துடும். அப்ப ஆறுமுடுகள் குறையும். திரும்பி வரைக்கும் ஆறுமுடுகள் குறையும். ஆறுமுடுகள் குறைஞ்சா இப்படி வரும். ஓகே, சோ எப்படி அங்குவர்? ஆனா இந்த நேரம் இந்த நேரத்தை பற்றி தெரியாது எனக்கு எப்படி. சங்காலையும் அது செக் பண்ணணும் நாங்கள் இப்ப. சோ இது இப்படி வந்து இப்படி வருவேன். ஓகேயா? ரைட். இப்ப உதுவல் சம்பந்தமா தான் கேட்கிறார் பாருங்க. துணிக்கை கையை விட்டு மேல் நோக்கி செல்லும் போதுள்ள கதியிலும் பார்க்க திரும்பி அடையும் கதி ஒரு இழிவாகும். இந்த குறைவு தானே. போய்க்க இது திரும்பி வரைக்கும் இது கதி குறைஞ்சிடும். ஏன் சக்தியை இழந்துருவார், அப்ப கதி குறையும். சரி, டி கூற்று துணிக்கை மேல் நோக்கி செல்ல எடுத்த நேரம் திரும்பி கையை வந்தடைவதற்கு எடுத்த நேரத்திலும் சிறியதாகும். சரி, இந்தா இப்ப மேல போனது இந்த பரப்பு. இப்ப திரும்பி வரைக்கும் ஆறு முறை குறைஞ்சிட்டேன்டா இந்த பரப்பு சமனா இருக்கணும். சாய்வு குறையுதல்லோ, அப்ப இந்த நேரத்தை விட இந்த நேரம் கூட. அப்ப மேல் நோக்கி போனது இந்த நேரம், திரும்பி வந்தது இந்த நேரம். அப்ப திரும்பி வந்த நேரம் கூட இல்லோ, அப்ப மேல போன நேரம் குறைவு. அதான் சொல்றார், மேல் நோக்கி செல்ல எடுத்த நேரம் திரும்பி அடைவதற்கு எடுத்த நேரத்திலும் சிறியதாகும். சரி, சி கூற்று வழித்தடை அற்ற போது துணிக்கை அதி உயர் உயரம் அடைவதற்கு எடுத்த நேரம் அது இது. வழித்தடை இல்லைன்னா இந்த நேரம் அதி உயர் உயரத்தை எடுத்த நேரம். வழித்தடை உள்ள போது அதிக உயரத்தை அடைவதற்கு எடுக்கும் நேரத்திலும் பெருசாகும். எஸ், வழித்தடை இருக்கேக்க டி ஒன் நேரம் அதிக உயரத்தை அடைய. வழித்தடை இல்லைன்னா டி த்ரீ, டி த்ரீ பெருசு தானே. சரி, அப்ப ஏபிசி ஆகும் உண்மை. நான்காவது ரைட், அடுத்து பதினாலாம் கேள்வி பாருங்க. என்னவா? படத்தில் உள்ளவாறு குட்டிகள் சமநிலையில் இருப்பின் தெரியா திணிவு எம் ஒன் எம் டூவின் பெருமானம். எம் ஒன் எம் டூ பெருமானம் கேட்கிறார். இப்ப கப்பி இங்க இருந்து திணிவு தொங்குது. இது பன்னெண்டு கிலோகிராம், இது எம் டூ, இங்க எம் ஒன். ரைட், சோ இது கப்பில இருந்து தொங்குது. இந்த கோணம் தந்து பாருங்க, இது அறுபது பாகை, இது முப்பது. இப்ப சோ இது பன்னெண்டு கிலோகிராம் இல்ல. சோ பன்னெண்டு கிலோகிராம் என்றா இதுல இருக்கிற இழுவை வந்து நூற்றி இருபது நியூட்டன். ஏன் இந்த இதுல இதுல இருக்கிற இழுவை தான் இங்க இருக்கும். அப்ப இது நூற்றி இருபது நியூட்டன். இதை ஜாபப்படுத்துறாங்க. அப்ப இந்த இழுவை நூற்றி இருபது. இப்ப இதுல இருக்கிற இழுவை எம் ஒன் ஜி, இதுல இது எம் ஒன் ஜி, இதுல எம் ஒன் ஜி. இப்ப இந்த பாயிண்ட் சமநிலையில இருக்கு. சரி, சமநிலை கேட்க கிடை விசை இங்கால கூறும் இங்கால கூறும் சமன். இதாரு இவற்றை sine T one sine hundred twenty, C one sine sixty, இது டி டூ சைன் தேர்ட்டி. அப்ப டி ஒன் சைன் தேர்ட்டியும் T two sine six sorry C one T one sine sixty. இங்க அறுபது இங்க முப்பது பா சமன். டி ஒன் வந்து நூற்றி இருபது, இது root three by two. T two வந்து எம் ஒன் ஜி அரை. இப்ப இந்த ரெண்டு ரெண்டு போயிரும், ஜி பத்தோட போயிரும். அப்ப எம் ஒன் எவ்வளவு? பன்னெண்டு root three. So M one வந்து பன்னெண்டு ரூட் த்ரீ. அப்ப எம் டூ ஐ காணணும். சோ அது இதுல இருக்கிற இழுவை எம் டூ ஜி. அது இது இந்த இந்த கூறுக்கும் இது இந்த இந்த கூறுனை கூடுதல் சமன். என் டென்னு மேலதான். அப்ப எம் டூ ஜி சமன் டி டூ கொஸ் அறுபது, டி ஒன் கொஸ் அறுபது.
இப்ப டி ஒன் அங்க இருக்கு, இந்த இருக்கு நூற்றி இருபது, கொஸ் அறுபது அரை சாக. டி டூ பன்னெண்டு ரூட் த்ரீ கொஸ் முப்பது, டி டூ கொஸ் முப்பது ரூட் த்ரீ பை டூ. பன்னெண்டு ரூட் த்ரீ நூற்றி இருபது ரூட் த்ரீ. என் விசையில போடுறோம், இது எம் டூ ஜி, எல்லாத்துலயும் ஜி போயிரும் பத்து. இப்ப எம் டூ சமன் ஆ இது ஆறு, இங்க ஆறு root three root three three, ஆறு மூன்று பதினெட்டு, அப்ப இருபத்தி நாலு கிலோ. எம் டூ இருபத்தி நாலு கிலோகிராம். அப்ப எத்தனாவது விடை? பன்னெண்டு ரூட் த்ரீ இருபத்தி நாலு கிலோகிராம், நாலாவது விடை. ரைட். பதினஞ்சாம் கேள்வி பாருங்க. உருவில் காட்டியவாறு எம் டூ செவன் எட்டு கிலோகிராம், எம் த்ரீ செவன் நாலு, எம் ஃபோர் எம் ஃபைவ் தந்திருக்கார். விளையுள் ஈர்ப்பு மையம் எம் ஃபைவ் திணிவு, எம் ஃபைவ் திணிவு உள்ள ஆள்கூறுகளை காணப்படின் எம் ஒன்னின் திணிவு யாது? சரி, இப்ப ஆள்கூறு தளத்துல இருக்குது. சோ நீங்க அந்த டியூட்லயே அதில் பேப்பர்லயே கீறி பார்த்துக் கொள்வீங்கள். எம் ஒன்ன்றது நாலு என்றதுல இருக்கு, எம் ஃபைவ் மூன்று கம்ம மூணுல இருக்குது. இதான் விளையுள் புவியீர்ப்பு மையம் இருக்கிற இடமா. சிவர் இங்க நாலுல இருக்க, அது எம் டூ எட்டு கிலோகிராம். மற்றது நாலு கம்ம ஆறுல இருக்குது நாலு கிலோகிராம். எம் த்ரீ நாலு கிலோகிராம். அடுத்து எங்க இருக்கு? இன்னொரு நாலு கிராம் இருக்கு. இது இங்க நாலு கம்ம ஆறுல இருக்கு. இப்ப சோ விளையுள் புவியீர்ப்பு மையம் எம் ஃபைவ் ஆ. அப்ப என்னன்னு காணுவீங்க?
டேய், இந்த நாலுண்டையும் இந்த நாலுண்டையும் விளைவுல எங்க வரும்? இதுக்கு நடுவுல வரும். சொல்லலாமோ? அது நடுவுல ஒரு பாக்ஸ் அஞ்சு கமா அஞ்சுல வரும். எட்டு கிலோகிராம். இந்த பாக்ஸ் என்ன? அஞ்சு கமா அஞ்சு. ஓகே, இப்ப இதை நீட்டினா விளைவுகள் இங்க வரணும். சோ விளைவுகள் போய் இங்க வரணும் வேண்டாம், இவ ரெண்டு பேர்த்த திணிவும் அங்க வரணும். இவ ரெண்டு பேர்த்த திணிவும் இந்த இடத்துக்கு வரணும் நடுவுக்கு. இது ரெண்டுண்டையும் இது நடுவுல இருக்கண்டா இவ ரெண்டு பேர்த்த திணிவும் இந்த நடுவுல வரணும். இது நடுவுல வரணும்டா என்ன ஆளுக்கு ஒரு ரெண்டு கம ரெண்டு. ரைட், எங்களுக்கு நடுவுல வரணும்டா இந்த தூரம் இந்த தூரம் சமனா இருக்கு. அப்ப இது எட்டு இது என்ன? எட்டு கிலோகிராம். அப்பதான் நடுவுல வருவார். இது ரெண்டு கம ரெண்டுல வரணும். நீங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு கிரிட் கிருத்தன் வந்திருக்கு. சப்ப என்ன? எட்டு கிலோகிராம் வரணும். ஏன் இவற்றையும் இவற்றையும் விளைவுகள் இங்க இருக்கு, இவருக்கும் இங்கே விளைவுகள் இருந்தா இது ரெண்டு இணைக்கிற ஓட்டலாம் விளைவுகள் வரும். அப்ப எனக்கு ஒரு திணிவு இங்க இருக்குன்னு தெரியும், விளைவுகள் இங்க இருக்குன்னு தெரியும். அதுக்கு நேரதான் மற்ற திணிவு இருக்கணும். அப்ப மற்ற திணிவு இங்க இருக்கணும். அப்ப இது ரெண்டு விளைவுகள் இங்க வரணும். நடு இது, இது எட்டு இது எட்டு. அப்ப எத்தனாவது விடை? மூன்றாவது. ஓகே.